டேய் அங்க என்ன தர்ற?
ஏய் அங்க என்னடா தர்ற?
போடாவா? ஆ என்னையா? ஏன்டா அ அழுக்காகுதா உன் சட்டையா? என்ன பெரிய பெரிய இந்த சட்டை போட்டிருக்க அழுக்க. ஆ குளிச்சியாவா? நான் குளிச்சேன், நீ குளிச்சியா? வாடை வருதா? என் பேக் உள்ள பாரு, அம்புட்டு செண்டு கிடக்கு. ஆ ஆ ஏன் என்ன வாடை வருதா? சரி, என்ன என்ன காரணமா அப்படி வந்திருக்க? என்ன? ஆ ஊப்பாவா? என்ன ஊப்பா? பாப்பாவா? பிள்ளைலாம்? ஆ என்ன கீரை போடுற? பிள்ளைய வர சொல்லவா? ஆ இந்த பிள்ளையவா? யார் இது நல்ல பிள்ளையா இருக்க? ஆ உங்கள் ஆளை முன்னாள் ஆளா? ஆ எத்தனை வருஷமா லவ் பண்ண? ஆ பத்து வருஷமாவா? ஆ என்னடா சொல்கிற முண்டை, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுடா. பொம்பளை பிள்ளை வர சொல்லவா? வர சொல்லவா? ஆட சொல்லவாக்க? ஆ என்ன செய்யணும்? டான்ஸ் ஆட போறிய? ஆள் ஆள் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி இருக்கேடா. என்கிட்ட ஒரு ஸ்டெப்பு போட்டு காட்டு. என்ன கவட்டக்களை கொடுத்து தூக்குறிய என்னது? ஆ உன் பிள்ளையில வர சொல்லி டான்ஸ் ஆடுறியா? ஆ சரி, என்ன பாட்டு பாடணும்? ஆ பிள்ளையில ஆட சொல்லிடுவோமா? ஆ ஆட சொல்லிடுவோம்.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு திம்பே நடி. ஓஞ்சு போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, காஞ்சு போனே நடி உன்னை காணா.
டேய் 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 வாடா. ஏன்டா அவரை போட்டு அடிக்கிற? ஆ ஆமா, நீ அங்கிட்டு அனாதை பையன் மாதிரி அங்கிட்டு ஆடினா அப்புறம் பிள்ளை அங்கிட்டு தான்டா ஆடணும். நீ ஆறு ஆள் பொம்பளை பிள்ளையோட ஆடணும். ஆ ஆ என்ன செய்றாரு? அப்படி அடிக்கிறாரு. கொஞ்சம் பழக்கமான பழைய செட்டில் அப்படித்தான் ஏங்கி தான் அடிப்பாரு. ஆ அடிக்கிறாரா? நீ போய் அங்கிட்டு ஆடினீன்னா தனியா ஏன் போய் ஆடிக்கிறக்க? இனிமே அங்கிட்டு ஆடாத. பண்ணி வந்த பிள்ளை ஆட சொல்லவா? சரி ஆடு, மறுபடியும் ஆடு.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு திம்பே நடி.
ஓஞ்சி போவேன் அடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, காஞ்சு போனேன் அடி, உன்னை காணாத பொழுதினில்லை.
ஏய்
ஏய்
ஏன்டா டேய், ஏன் என்ன என்னடா பேசுற? என்ன நல்லா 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 என்ன சொல்ற?
Oh yeah.
என்னடா என்ன செய்யறாரு? ஏய் அது நாதஸ்வரம்டா. அப்படி வச்சா தான் வாசிக்க முடியும். அப்படி வாசிக்கிறாரா? சரி, இனிமே அப்படி வாசிக்க மாட்டாரு. எனக்கு ஒன்றும் வாங்கினாக்கி தெரியல, அது உண்மை வாசிக்க மாட்டாரு. ஒழுங்கா ஆடு அந்த பிள்ளைகளோட ஆடு. ஆ ஆ சரி.
வளவளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, உன் வண்ணம் கொண்ட நெத்தியில மலரும் பொன்னானது. நான் என்ன சொல்லி நான் பாட எதுவும் இல்லாதது, உன் எண்ணம் எல்லாம் உன்னத்தானே நினைச்சு அசை போடுது. திருடு வழக்கம் இல்லை, நான் திருடே ஆனே நடி, உன்னை பார்க்காத நேரத்தில் நான் பார்த்து ரசிச்சேன் நடி.
என்னடா ஐயா கூப்பிட்டா படி வருவாடா. டேய் டேய் டேய், என்ன பாட்டு பாட வச்சுட்டானே ஏழை பையன். நானும் மறந்து எந்திரா, அட எந்திரா. ஐயோ என்னையும் சித்திரவதைப்படுத்துறாங்களே அப்படி. ஏன் என்ன வந்திருக்கு? டேய் என்ன சாமியா? பூதம். அட கண்ணு மணிலாம் மேலே போயிருச்சே, ஒருவேளை பேயா இருக்குமோ? பூதமா? என்னடா? கிடா குட்டி. என்ன? அப்போ இது கொஞ்சம் வயசான கிடா. என்ன என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன கிடா? என்ன காய அடிக்கணுமா கிடாக்கி? என்னப்ப? சரி எல்லாரும் ஆடுறாங்க, நீ வாட்டுக்கு கிட்ட செவனேன்னு ஆடிக்கிட்டு இருந்தேன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக பண்ணால் தானே எல்லாம் இது பண்ணுவாங்க. பாப்பா ஆ புள்ள புள்ள நல்லா இல்லையா?
புள்ள நல்ல புள்ள.
சரி, அதனால என்ன? ஆ சரி, இனிமேல் சரி நீங்கள் ஆடி வேற ஆடையும் ஆடோட ஆடாதீத்தா. நீங்கள் ஆடிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சாலியாக இருந்து சந்தோஷமாக இருந்திருப்போம். எப்படியே எப்படி பஸ் ஸ்டாண்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் போய் பிச்சை எடுத்துக்கு திருப்போம். ஆ சரி.
வரம் தேடி ஊரு ஊரா ஆக்காத பொண்ணு இல்ல, என் வரமாக உன்னைத்தானே நினைச்சு ஆசை போடுது. நான் திருடு பழக்கம் இல்ல, ஆனா திருடே ஆனே நடி. உன்னை பார்க்காத நேரத்தில் நான் பார்த்து ரசிச்சேன் நடி. நீ நிமிர நல்ல கொழுந்து அந்த நினப்புல கைய பறந்து
இமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி, கல்கட்டை கையில் வந்தா கடிச்சே திம்ப நடி, அது கடிச்சே திம்ப நடி, அது கடிச்சே திம்ப நடி.
போஞ்சு போனே நடி.